ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவா ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஆளுங்கட்சி மேல ஒரு சர்ச்சை அப்படின்னா அதை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆளுங்கட்சியுடைய வாடகை வாய்கள் அதை திசை திருப்பதுக்கு யாராவது சிக்குவாங்களான்னு பார்ப்பாங்க. அப்படி யாராவது சிக்குனாங்கன்னா அவங்க சாதாரணமா பேசுனதை ரணகலமா எடுத்து போட்டு பிரச்சனையை வந்து திசை திருப்பி பேசு பொருளா இருக்காம பாத்துப்பாங்க. அந்த வகையில இப்ப வந்து தடுக்கவே முடியாத பேசு பொருளா இருக்கிறத தடுக்கவே முடியாத ஒரு விஷயமா எது இருக்கு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய சாவுகள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. இந்த விடயத்துக்காக வேண்டி எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வந்து போய் பார்த்துட்டாங்க, முதலமைச்சர் தவிர. எதிர்கட்சி தலைவர்கள் வரிசையில அண்ணன் சீமான் அவர்கள் போய் பார்க்கல, மற்றபடி எல்லாருமே போய் பார்த்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த சாராயம் காய்ச்சறது, இந்த சாராயத்தை விற்கிறது, இதன் மூலமா கல்லா கட்டுறது, இந்த இந்த சாராயத்தில் வரக்கூடிய வருமானங்கள்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் பங்கு போய் சேருது, அந்த லோக்கல்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இது தெரியாதா, லோக்கல்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஒன்றிய செயலாளர் தொடங்கி யாருக்குமே இது தெரியாதா, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படிங்கிற ஒரு பரவலான விமர்சனம் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து வைக்கப்படுது, எல்லா தரப்பு மக்களிடமிருந்தும் வைக்கப்படுது. அதே நேரத்துல வந்து ஆஹ் மீடியாக்கள், வெளி மாநில வெளிநாட்டு மீடியாக்கள்லாம் வந்து இதை கவர் பண்ணி இப்படியும் ஒரு மாநிலம் இருக்கு, இப்படியெல்லாம் கூட இன்னும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து உலகம் முழுவதும் கொண்டு போய் இன்னைக்கு இவர்களுடைய திராவிட மாடலுடைய புகழை சேர்க்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இதை எப்படி இருந்து மடைமாற்றுவது அப்படிங்கிற யோசனையில நம்ம உடன்பிறப்புகளுக்கு ஒரு சின்ன வாய்ப்பை வந்து சீமான் அண்ணன் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் ஏற்கனவே வந்து கடந்த வருடம் செங்கல்பட்டு மாவட்டம் ஆஹ் மாவட்டத்துல நடந்த ஒரு இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க இல்லையா, இதே விஷச்சாராயம் கள்ளசாராயம் குடிச்சு அந்த நேரத்துல பேசியிருந்த ஒரு விடயத்தை இப்பவும் வந்து அறிக்கையா கொடுத்திருக்காரு. அது வேற வேற விஷயம். என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இவங்கெல்லாம் என்ன தேசத்துக்காக பாடுபட்ட தியாகிகளா, இவங்களுக்கு எதுக்காக பத்து லட்சம் கொடுக்கணும், இந்த பத்து லட்சம் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழுப்பியிருந்தாரு. அந்த காணொலி வந்து இப்போ வந்து ஆஹ் விரிவா வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, எல்லா இடங்களையும் வந்து பரப்பப்பட்டு இருக்கு. அதுக்கு எதிர்த்தும் ஆதரவாகவும் பல கருத்துக்கள் வைக்கப்படுது. ஆனா அதே நேரத்துல நம்ம உடன்பிறப்புகள் அதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, பாருங்க, ஒருத்தர் செத்து போயிட்டான், செத்து போனவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஏற்கனவே வந்து ஏழையா இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு அவங்க இல்லாததுனால வருமானம் இல்லாம போயிடுச்சு, அந்த இழப்பை சரி கட்டுறதுக்கு ஏதோ எங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறோம், ஒரு பத்து லட்சம் முதலமைச்சர் கொடுக்குறாரு, அதை போய் கொச்சப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஏன் தன்னை தமிழ் தேசிய ஆதரவாளர் மாதிரி காட்டிக்க காட்டிக்கொள்ளக்கூடியவங்க, தன்னை நடுநிலையாளர் மாதிரி காட்டிக்கொள்ளக்கூடியவங்க கூட இந்த மாதிரி பேசுறத பார்க்க முடியுது. இப்போ சமீபத்துல சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு காணொலி பார்த்தேன். இந்த சதன் ஹெரால்டு அப்படிங்கிற சேனல்ல அருள் அருண் மாணிக்கம் அப்படிங்கிறது தான் வந்து அதோடைய உரிமையாளர். அவரும் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் அருள்மொழிவர்மனும் வந்து ஒரு நேர்காணல் செஞ்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, அவங்க கூட எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இது பேர் சொல்லாம பேசுறாங்க. சீமான் வந்து இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லாம வந்து இவங்க வந்து இந்த பத்து லட்சம் கொடுத்த வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. குடிச்சிட்டு செத்தவனுக்கு கொளுத்து போய் செத்தவனுக்கு தேவைங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆஹ் ராணுவ வீரர்கள் இறந்து போனவங்க குடும்பத்துக்கு கொடுத்தீங்களா, விபத்துல இறந்தவங்க கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த கேள்வி நியாயமானது. ஆனா வந்து இதை வந்து தப்புன்னு சொல்லக்கூடாது. ஆஹ் அந்த தொகை வந்து கூட குறைய கொடுத்துருக்கலாம்னு சொல்லி பேசலாம். ஆனா வந்து கொடுக்க கூடாது சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து இந்த பல்லுப்படாம கடிக்கிற வேலையை செய்யறாங்க. அதாவது அவர் சொன்ன அந்த ரெண்டாவது விஷயத்த பேசவே மறுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எவன் வந்து சாராயம் காய்ச்சி வித்தானோ, எவன் வந்து சாராயத்தை வாங்கி வித்தானோ, எவனெல்லாம் இதுல பங்கு வாங்கிக்கிட்டானோ சாராயம் வித்த பணத்துல அவங்கிட்ட இருந்து அவன் கொள்ளையடிச்ச காசை மொத்தமா பறிமுதல் செஞ்சு அதுல இருந்து ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் இல்ல பத்து கோடி கூட கொடு. ஆனா குடிக்கிற குடிச்சிட்டு இறந்து போனவனுக்கு குடிக்காதவனுடைய வரி பணத்தை வந்து ஏன் எடுத்து கொடுக்குற அப்படிங்கிற கேள்விதான் முன் வச்சாரு. இது இந்த பேனா சர வைக்கிற மாதிரி அஹ் கடை தேங்காய் எடுத்து வழிப்பள்ளியார் குடைக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மக்கள் வரி பணத்தை எடுத்து கொடுத்து இவங்க வந்து நிவாரணம் கொடுத்துதான் நல்ல பேர் வாங்கிக்கிற ஒரு வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெரியுது. அவங்க இறந்து போனாங்க தாண்டி இவங்க பத்து லட்சம் கொடுத்ததுதான் வந்து இன்னைக்கு பேசு பொருளாமா மாறும் அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. இப்போ அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தல்ல இந்த சூழ்நிலையில கூட இந்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறையும் திமுக தான் வெல்லும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. எந்த நம்பிக்கையில பேசுறாங்க? இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க, அதுக்கு இவங்க காரணமா இருந்திருக்கிறாங்க, ஏற்கனவே இறந்துருக்காங்க. கஞ்சா, அபின், மெத் மெத்துன்னு சொல்லி என்னென்னமோ விற்கப்படுது. எத்தனையோ லாக்அப் டெத் நடந்திருக்கு, வேங்க வயல்ல மலம் கலக்கப்பட்டிருக்கு, குடிக்க தண்ணியில. இத்தனை பிரச்சனைகளுக்கு அப்புறமும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அவங்க வந்து ஐம்பது சதவீத வாக்குகள் பற்றி வெல்லுவாங்கன்ட்டு இன்னைக்கும் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. எந்த நம்பிக்கையில வைக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல, இந்த நம்பிக்கையில தான் வைக்கிறாங்க. எந்த நம்பிக்கை அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு இல்லையா, அந்த எவன் வந்து சாராயம் வித்து கொளுத்து போய் பணம் வச்சிருக்கிறானோ அவங்ககிட்ட இருந்து புடுங்கி கொடுன்னு, அந்த பணத்தை பணம் தான் வந்து நாளைக்கு வாக்குகளுக்கு காசா மாறும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்வாதாரங்களா இருக்கக்கூடிய மலைகளை, நதிகள்ல இருக்கக்கூடிய மண்ணை எல்லாத்தையும் அள்ளி வித்து அத்தனையும் காசா மாத்தி வச்சிருக்கிறானுங்க. ஒரு ஒரு சட்டமன்ற தேர்தலையோ ஒரு பாராளுமன்ற தேர்தலையோ திராவிட கட்சிகள் சார்பா ஒருத்தர் போட்டியிட விருப்ப மனு வாங்கணும்னாலே அந்த விருப்ப மனுவே சில லட்சங்களுக்கு தான் கொடுக்க விற்கப்படுது. அதுக்கப்புறமா நேர்காணலுக்கு அப்புறமா நேர்காணல என்ன கேட்கப்படுது அப்படின்னா, ஒரு வேட்பாளர்கிட்ட நீ கட்சிக்கு எவ்வளவு கொடுப்ப, தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவ, அப்போ அதுவும் கோடிகள்ல இருக்கு. அப்போ அத்தனை கோடிகளை ஒருத்தர் வந்து முதலீடா செஞ்சு தேர்தலில் போட்டிட்டு வென்று வந்தான் அப்படின்னா அவன் ஓட்டுக்கு கொடுத்த காசு, கட்சிக்கு கொடுத்த காசு, விருப்ப மனுக்கு கொடுத்த காசு, அவன் எல்லாத்தையும் எதுல இருந்து வசூல் பண்ணுவான்? இப்படிதான் ஆத்து மணல் அள்ளி விற்கிறதுலையும், மலையை உடைச்சு விற்கிறதுலையும், கள்ள சாராயம் காய்ச்சி விற்கிறதுலையும், போதை பொருள் விற்கிறதுனா அவன் வந்து திரும்ப வந்து அந்த பொருளை எடுக்கணும்னு நினைப்பான். அப்போ யார் அந்த காசு அவங்க இருந்து வாங்கினாங்களோ அவங்க எப்படி வந்து சட்டப்படி அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியும்? அப்படி நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா திராவிட கட்சிகளே தமிழ்நாட்டில் இருக்காது, திராவிடங்கிற சொல்லாடல் கூட தமிழ்நாட்டுல இருக்காது. ஆனா அவங்கள போய் நீ அவங்க மேல நடவடிக்கை எடு, அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கிறியே, ஆஹ் எவன் காய்ச்சி வித்தானோ அவன் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லி கேட்டா எப்படி எடுக்க முடியும்? ஒண்ணு அவன் மாவட்ட செயலாளரா இருப்பான், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் கிளை செயலாளராவது இருப்பான். அவங்க மேல கையை வச்சா அவங்க கேட்பான்ல, என்கிட்ட வாங்கி திங்கும் போது நல்லா இருந்துச்சா, இந்த வடிவேலு கேட்பார் இல்லையா, ஆட்டுக்கா ஆட்டுக்கால் பாயாவும் சூப்பு நல்லா இருந்துச்சானா நல்லா இருந்துச்சு, அதை பிச்சை எடுத்த காசுன்னு சொன்ன மாதிரி இப்போ இதை வாங்கி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா எப்படி ஜாபர் சாதிக்கு மேல எடுக்க முடியும்? எப்படி வந்து இன்னைக்கு சாராயம் காய்ச்சி வித்த அவனுடைய எம்எல்ஏக்கள் மேல எம்பிக்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. அப்படி எடுக்கிறதா இருந்தா ஒட்டு மொத்தமா கட்சியை கலைச்சிட்டு தான் போகணும். இதுதான் திராவிட கட்சிகளுடைய நிலைமை. இதுக்கு அதிமுக திமுக விதிவிலக்கு கிடையாது. இந்த சிங்குச்சாம் போடுற சில்லறை கட்சிகளும் விதிவிலக்கு கிடையாது. அவங்களும் சில்லறைக்கு பேசுறவங்க தான். இன்னைக்கு பல பேர் வந்து திமுக ஆதரவா இருக்கிறவனே பல பேர் வந்து அரசுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறது கூட இவங்களே கட்டி விட்ட நாடகமா அது இருக்கும் தான் நான் பாக்குறேன். யாருமே பேசணும்னு சொல்லிடக்கூடாது. அடுத்தவன் பேசுறதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது சொல்லி வைங்க, அதை நாங்க பெருசா காட்டி மத்தவன் பேசுனதை வந்து இருட்டடிப்பு செஞ்சிடறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நேர்மையாளர்களும் காட்டுற ஒரு நாடகத்தை தான் இன்னைக்கும் நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த விஷயத்தை தான் சீமான் அவர்கள் வந்து சொல்ல வராரு. அதான் அவர் சுருக்கமா வந்து எவன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கானோ அவங்ககிட்ட இருந்து குடுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த விஷயம் தான் வந்து நீங்க மடைமாற்றப்பட்டு முக்கியமா எது பிரச்சனையோ அதை திசை திருப்பப்பட்டு ஐம்பத்தி மூணு பேர் மரணம் திசை திருப்பப்பட்டு மரணத்துக்கு பின் முன்னாடியே அவங்க அனுபவிச்ச வலிகள் ரண வலியெல்லாம் வந்து மறைக்கப்பட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டு இன்னைக்கு இந்த பத்து லட்சம் ரூபாய் பேசு பொருளா மாத்தப்பட்டிருக்கு. அதை கொடுத்து தப்புன்னு ஒருத்தர் பேசுறாருன்னு அவர் மேல வந்து அந்த விமர்சனமா அது திருப்பி விடப்பட்டிருக்கு. இதை வந்து மக்கள்கிட்ட நம்ம தான் எடுத்து சொல்லணும். நம்ம மலையும் நம்மளுடைய நதியும் நம்மளுடைய இயற்கை வளங்களும் நம்மளுடைய வாழ்வாதாரங்களும் நம்மளுடைய வேலை வாய்ப்புகளும் அத்தனையும் இவர்களால திருடப்படுது. இன்னைக்கு இந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து துடிதுடிச்சு சாவறதுக்கும் இவங்க தான் காரணம் அப்படிங்கிறதையும், அந்த பணம் தான் நமக்கு வாக்குக்கு காசா வருது அப்படிங்கிறதையும், நமக்கு மாசம் ஆயிரம் ரூபாயா பெண்களுக்கு வருது, நம்மளுடைய மாணவர்களுக்கு வருதும் இந்த பணம் தான் அப்படிங்கிறதும், உலக வங்கியில இவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன்ங்கிறது இன்னைக்கு அதிமுக போகும்போது அஞ்சரை லட்சம் கோடியா இருந்தது, இன்னைக்கு பத்து லட்சம் கோடி நெருங்கிட்டு இருக்கிறதும், அதுக்கு வட்டி முதலும் நாம தான் கட்ட போறோம். நம்முடைய மின்சார வரியா, நம்முடைய மளிகை பொருள் வாங்குறதுக்கான வரியா, நம்ம வீட்டுக்கு வாங்குற ஒரு ஒரு பொருளுக்குமான வரியா நாம தான் வட்டி முதல்ல கட்டுறோம் அப்படிங்கிற அடிப்படை அறிவை இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத தவிர நமக்கு வேற வழியே இல்லை. அப்படி சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் தமிழ் தமிழ் இனத்தை வந்து ஒரு தமிழர் ஆள முடியும், தமிழர்களுக்கு அந்த புரிதலை வந்து உருவாக்க முடியும். அதுக்காக நாம் தமிழ் தேசியத்தை நிச்சயமா வந்து ஆதரிக்கணும்.